வார விடுமுறையை முன்னிட்டு திருச்செந்தூர் முருகன் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்ய ஏராளமான பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்க செய்தியாளர் ஐகோர்ட்டிடம் கேட்கலாம். ஐகோர்ட் வணக்கம். வார விடுமுறையை முன்னிட்டு திருச்செந்தூர் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் எவ்வளவு இருக்கு, இது பற்றிய முழு விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தமிழகத்தின் சிறந்த ஆன்மீக சுற்றுலா தலமாக இருந்து வருகிறது. தற்போது கோடை விடுமுறை விடப்பட்ட நிலையில் தமிழகம் மட்டுமல்லாது பல்வேறு வெளி மாநிலங்களிலும் கூட ஏராளமான பக்தர்கள் நாள்தோறும் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினத்தை முன்னிட்டு வழக்கத்தை விடவும் கூட்டம் வந்து அதிகரித்து காணப்படுகிறது. கோயில் வளாகம் முழுவதும் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. வரக்கூடிய பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இன்றைய ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தீபாராதனையும் தொடர்ந்து உதயமாத்தாண்ட அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் தரிசனத்தில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதலே கடலில் புனித நீராடி நீண்ட வரிசையிலிருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். சுப்பிரமணிய சுவாமி கோவில் திருக்கோயிலை பொறுத்தவரையிலும் நூறு ரூபாய் கட்டண தரிசனம் மற்றும் தர்ம தரிசனம் மற்றும் மூத்த குடிமக்கள் தரிசனம் என மூன்று தரிசன வசதிகளில் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள். அந்த வகையில் தர்ம தரிசனத்தில் பக்தர்கள் சுமார் ஐந்து மணி முதல் ஆறு மணி நேரம் வரை காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் கட்டண தரிசனம் நூறு ரூபாய் கட்டண தரிசனத்தில் சுமார் பக்தர்கள் நான்கு மணி முதல் ஐந்து மணி நேரம் வரையும் காத்திருந்து தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் கடற்கரையில் புனித நீராடியும் கடற்கரை குடும்பத்தோடு தங்களுடைய அந்த விடுமுறையை கழித்தும் கொண்டாடி வருகின்றனர். அந்த காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. மேலும் வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் கட்டண தரிசன வசதிகளில் நான்கு மணி முதல் ஐந்து மணி நேரம் காத்திருக்கக்கூடிய சூழலில் கால்கடுக்க காத்திருந்து பக்தர்கள் அவதியடையும் ஒரு சூழல் இருந்து வருகிறது. அந்த வகையில் காத்திருக்க முடியாமல் பக்தர்கள் குழந்தைகளுடன் அந்த தரிசன வரிசைகளில் அமர்ந்திருந்து தரிசன வரிசைகளில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலையும் இருந்து வருகிறது. எனவே பக்தர்கள் கட்டண தரிசன வரிசைகளிலும் விரைவாக தரிசனம் செய்வதற்கான வழிமுறைகளை கோவில் நிர்வாகம் ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்து வருகிறார். மேலும் பக்தர்கள் தரிசன வசதிகளில் காத்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் குடிநீர் வசதி ஏற்படுத்தி கொடுக்காத ஒரு நிலை இருந்து வருகிறது. இதன் காரணமாக அங்கு தரிசன வசதி காத்திருக்கக்கூடிய பக்தர்கள் விலை கொடுத்து தண்ணீரை வாங்கி பருகக்கூடிய ஒரு நிலை இருந்து வருகிறது. அவ்வாறு விலை கொடுத்து வாங்கக்கூடிய தண்ணீர் விற்பனை செய்பவர்களும் ரூபாய் இருபது ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரையும் தண்ணீர் ஒரு லிட்டர் தண்ணீர் என்று விற்பனை செய்து வருகின்றனர். இதனால் பக்தர்களும் பெரும் சிரமத்துக்குள்ளாகி வருகின்றனர். கூடுதல் விலைக்கு தண்ணீரை விற்பனை செய்வதாகவும் கோவில் நிர்வாகம் பக்தர்களின் வசதிக்காக குடிநீர் ஏற்ப வசதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதும் பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. மேலும் கோவில் நிர்வாகம் சார்பில் பல்வேறு அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. கை குழந்தைகளை வைத்துக் கொண்டு அங்கு காத்திருக்கிற பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருந்து வருகின்றனர். இதனால் கோவில் நிர்வாகம் பக்தர்கள் விரைவாக தரிசனம் செய்வதற்கு வழிமுறைகளை அரசு ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும், அறநிலையத்துறை சார்பில் அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. மேலும் இங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ பிரகாரங்களில் பக்தர்களின் காற்றோட்ட வசதி இல்லாத ஒரு சூழல் இருந்து வருகிறார். பக்தர்கள் கை குழந்தை மிகுந்த சிரமத்துக்குள்ளாகி இருந்தனர். விசிறிகளை அங்கிருக்கக்கூடிய கை கைகளில் விசிறிகளை வைத்துக் கொண்டு விசிறி வைத்தபடி இருந்தனர். எனவே தரிசனத்தில் இருக்கக்கூடிய இதுகளுடைய மின் வசதி மின் மின் விசிறி மூலம் மின் காற்றோட்டமான சூழ்நிலை ஏற்படுத்த வேண்டும் என்பதும் பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. தொடர்ச்சியாக கோரிக்கைகள் விடுத்து வந்த போதிலும் பக்தர்கள் அந்த கோரிக்கையை கோவில் நிர்வாகம் அந்த பக்தர்கள் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றாத வண்ணம் இருந்து வருகிறது. ஏன்னா வரத்து நாள்தோறும் வரக்கூடிய பக்தர்கள் மிகுந்த கரும கடுமையான சிரமத்துக்குள்ளாகி வருவதும் நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே கவனம் கொண்டு இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பதும், பக்தர்களின் வசதிக்காக அங்கு குடிநீர் தண்ணீர் குடிநீர் வசதியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதும் பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ஐகோர்ட்.